Aaha Kalyanam சீரியல்ல இனிய எபிசோட்ல இப்ப மகாவுக்கு ஒரு வேலை கிடைச்சிடுச்சு. அது சூர்யா தான் வாங்கி குடுத்துருக்கிறாப்ல அப்படிங்கிறது மகாவுக்கு தெரியாது இல்லையா? அதே டைம்ல வந்து நம்ம மகா ரொம்பவுமே சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. இங்க வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா ரூமுக்கு வராங்க. அந்த டைம்ல நம்ம மகா வந்து அழகி பாப்பாவோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா இப்ப மகா மேல கோவமா இருக்காங்க இல்லையா? ஏன்னா அழகி பாப்பாவ தத்தெடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா, இது மகாவோட வாழ்க்கைக்கு தான் ஆபத்தா போய் முடியும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா விடாப்பிடியா இருக்கிறாங்க. அதனால மகா மேல கோவமா தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பிரபாவோட கல்யாணத்துக்காக காசு வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இப்ப ஐஸ்வர்யாவும் மாடலிங் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணி காசெல்லாம் வாங்கிட்டாங்க இல்லையா? அந்த காச கொண்டு வந்து மகா கிட்ட குடுத்து, "இந்தா பிரபா கல்யாணத்துக்காக இந்த காசு, என் பங்குக்கு நானும் கொடுக்கணும் இல்லையா?" அப்படிங்கிற மாதிரி குடுக்குறாங்க நம்ம ஐஸ்வர்யா. "ஏங்கா இன்னும் என் மேல இவ்வளோ கோவமா இருக்க?" அப்படிங்கிற மாதிரி கேட்க, "ஆமா, நீ பண்ணுனது எனக்கு பிடிக்கவே இல்ல. உன் மேல கோவமா தான் இருக்கேன். நான் உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் விருப்பம் இல்ல. இருந்தாலும் பிரபா எனக்கும் வந்து தங்கச்சி தானே, நானும் பணம் கொடுக்கணும்" அப்படின்னு குடுத்துட்டு போயிடுறாங்க. இங்க பிரபா வந்து மகா கிட்ட கோவமா பேசுறத நம்ம சூர்யா பார்த்துட்டு பிரபா கிட்ட போய் மகா ஐஸ்வர்யா மகா கிட்ட கோவமா பேசுறத பார்க்குற சூர்யா ஐஸ்வர்யா கிட்ட போய் கேட்கறாங்க. ஆனா ஐஸ்வர்யா இருந்துகிட்டு இதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க தான் அழகி பாப்பாவ ஆரம்பத்துல தன்னோட பொண்ணுன்னு சொல்ல போய் தானே மகா இப்படி ஒரு முடிவ எடுத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சூர்யாவையும் திட்டிப்புட்டு போயிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. ஸோ ஐஸ்வர்யா கிட்ட வந்து சித்ரா தேவி வேணும்னே வம்பு இழுக்கிறாங்க. நீ இந்த நிலைமையில எப்படி மாடலிங் பண்ணலாம்? இந்த நிலைமையில நீ மாடலிங்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நான் என் தங்கச்சிக்கு காசு வேணும். அதுக்கு நான் மாடலிங் பண்ணி தான் போவேன். நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிங்க அப்படின்னு விடாப்பிடியா போயிடுறாங்க. ஸோ இப்படி தாங்க இன்னி எபிசோடு போயிருக்கு. இங்க நம்ம மகாவுக்கு வேலை கிடைச்சிடுச்சு. ஸோ அது சூர்யா தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கிறதே தெரியாம மகா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்ப இந்த உண்மை தெரிய வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.